ஹாய் வீவர்ஸ், அயலியும் சிவாவும் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அயலியும் சிவாவும் இப்போ எடுக்க போகிற முடிவு என்ன, இன்னும் சிவா வந்து என்ன பண்ண போகிறாரு, அயலி இதுக்கு மேலே வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வரக்கூடிய எபிசோடு வேறு லெவலான எபிசோடு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்காங்க, அதாவது வந்து அந்த ஃபங்க்ஷனில் வந்து இருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கபிலன் வேற மாட்டிக்கிட்டான். கபிலன் வந்து அவங்க அக்கா, எங்கள் அக்காவுக்கு என்னோடய ஒய்ஃப்க்கு வந்து எதுவும் ஆகக்கூடாது, கண்டிப்பாக வருமா ஆகக்கூடாது வருமா, ஏன்டா இதை முன்னாடியே நீ சொல்ல வேண்டியதானு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தான் வருமா பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அடுத்த திட்டத்துப்படி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிவாவும் உள்ளே வந்துடுறாங்க. சிவாவும் அயலியும் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி உள்ளே போகிறதுன்னு சொல்லி ரொம்பவே வந்து வழி தேடுறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து அவங்களோட ஆஃபீஸர் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நீ இவரை பாருன்னு சொல்லும்போது மேமா வந்து அந்த கேமராமேனை தேடுறாங்க. கேமராமேன் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ஆளையுமே கொண்டுட்டு வந்து, அதாவது பாத்ரூம் போகிறேன் வாமிட் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஏமாற்றி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாத்ரூம் கூட்டிகிட்டு வந்து பாத்ரூமில் வந்து அடித்து தும்சம் செஞ்சிடறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அடிச்சிடுறாங்க. அடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை வந்து சிவாவுக்கு கொடுத்து சிவா போட்டு ஃபஸ்ட்டு போயிடுறாரு. செகண்ட் ஒருத்தவனை கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அயலிக்கு அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்து அயலியும் அந்த ட்ரெஸ்ஸை வந்து மியர் பண்ணிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வர்மா இருக்க இடத்துல வந்து ஸ்கெட்ச் போட்டு கரெக்டாக வந்து ஸ்கெட்ச் போட்டு அங்கே போயிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வர்மா வந்து உடனே வந்து அயலியை கூப்பிட்றாங்க. அதாவது இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. உடனே கூப்பிட்டதுக்கப்புறம் அயலி பார்த்தீங்கன்னா போகும்போதே வந்து கரெக்டாக அந்த கன்னை சூட் பண்ணுற மாதிரியே போகிறாங்க. போய் வந்து வர்மாவோட தலையில் வந்து வச்சிடறாங்க. யாரு நீ யாரு நீன்னு சொல்லும் போது நான் யாருன்னு இருக்கட்டும், இப்போ நீ வந்து அமைச்சர் தலையிலேருந்து கையெடுன்னு சொல்கிறாங்க. அமைச்சர் தலையிலேருந்து கையெடுக்கல, இப்போ உன்னோட உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து இன்னும் பக்கத்தில் இருக்க கூட சுட்டுறாங்க. சிவாவும் பார்த்தீங்கன்னா சிவாவும் அயலியும் ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த இது பண்ணிடுறாங்க. வர்மாவை வந்து பிடிச்சிட்றாங்க. வர்மாவை பிடிச்சது மட்டும் இல்லாமல் வந்து அங்கே இருக்க எல்லாத்தையும் வந்து சேஃபாக வந்து வெளியேற்றிடுறாங்க. சேஃபாக வெளியேற்றிட்டு பார்த்தீங்கன்னா வரம் அமைச்சரும் தப்பிச்சிடறாரு. அமைச்சர் தப்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து யார் இவங்க, இவங்களை பற்றி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து அமைச்சர் இருந்துக்கிட்டு அந்த செழியன் எல்லாம் இருந்துக்கிட்டு சாரி சார் இது மாதிரி நடக்கும்னு நினச்சப்போ கூட பார்க்கல சார், சாரி சார்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கிட்ட அயலி சிவாவும் வந்து இவரை வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. வெளியில் கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பரபரப்பான சீன்ஸ்லாம் வருதுங்க. அதாவது வந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்து பார்க்கணும் கரெக்டாக வந்து இவன் பார்த்தீங்கன்னா தப்பிக்க முயற்சி பண்ணுறான். வர்மா பார்த்தீங்கன்னா தப்பிக்க முயற்சி பண்ணுறான். ஆனால் ஒரு வழியாக வந்து தப்பிச்சிருவான். வர்மா வந்து இப்போதைக்கு வந்து இவங்க கையில் சிக்க மாட்டான், ஆனால் தப்பிச்சிருவான். ஆனால் ஏடியிலேருந்து போலீஸ்லேருந்து கொண்டு போகாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏடியே வந்து சீக்கிரட்டாக வந்து ரகசிய விசாரணை பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அவங்களோட அம்மாவே இங்கே தான் இருப்பாங்க. அதாவது வந்து அவங்க அம்மாவே வந்து வர்மா தான் பிடிச்சி வச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு ஏடிக்கு நல்லாவே தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா வந்து எல்லா லக்கிட்டும் அர்ச்சனா ஐஏஎஸ்ன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதை பார்த்து வந்து ஐபிஎஸ்ன்னு சொல்லி போடுறதை பார்த்துட்டு ரொம்பவே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து அம்மாவை தேடி வந்து ரொம்பவே வந்து அயலி வந்து அலைய போகிறாங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.